அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு, ஏராளமான மக்கள் வயசு பாராமல் சைலண்ட் அட்டாக்கு வரக்கூடிய ஒரு அவநிலை பார்க்குறோம். அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி உண்டான துவாக்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான சங்கையான வியாழக்கிழமை நாளுடைய பரக்கத்து, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை துல்காதாவுடைய மாதத்துடைய எல்லா சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் தந்தால் புரிவான். ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஜன்னah அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வர கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான வியாழக்கிழமை நாளிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். துல்காதா மாதத்திலே இரண்டாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் வெள்ளிக்கிழமை இரவை அடைந்து கொண்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துல்கா துல்காதா மாதத்துடைய எல்லா சிறப்புகளையும் பாக்கியங்களையும் அறிந்து அதிக அதிகமான அமல் செய்து இறைவனை நெருங்கக்கூடிய அமல் செய்யக்கூடிய நல்லவர்களாக தக்வாதாரிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்துள்ள மனை மக்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கமே நெருங்கக்கூடியவங்களாக, இம்மையும் மறுமை வெற்றி பெறக்கூடியவங்களாக, குர்ஆனை ஸலவாத்துகள் அதிகம் ஓதக்கூடியவங்களாக நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்காக வேண்டி மொதல் விமானங்கள் பிறப்பதற்காக வேண்டி ரெடியாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி ஹாஜிருடைய எல்லா சிரமங்களையும் அப்புறப்படுத்தி அவங்க பொறுமையாக சகிப்புத்தன்மையோட அந்த நாற்பது நாளுடைய ஹஜ்ஜுடைய அந்த சேவை ரொம்பவும் அற்புதமான சுவாரஸ்யமான ஒரு ஹஜ்ஜுடைய கடமைகள் செய்யக்கூடிய அந்த கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கெல்லாம் லேசாக ஆக்கி ஆரோக்கியத்தை தந்து நல்ல அதிகமான முறையிலே அமல் செய்து அந்த காபத்துல்லாவை நேரடியாக நெருங்கி தொடுவதற்கும் ஹஜ்ஜுல் அஸ்வதை கல்லை முத்தமிடுவதற்கும் எல்லா அமலும் நல்ல முறையிலே எங்கெல்லாம் துவா கபூலாகுமோ அங்கெல்லாம் நல்லா நின்று துவா செய்யக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுபானு தாலா ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. அந்த சிறப்பெல்லாம் சௌபாக்கியங்கள் எல்லாம் அல்லாஹுவே எங்களுக்கு நீ தந்த அருள்புரிவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நேரடியாக நின்று அவங்களுடைய அருகாமல் இருந்து ஸலவாத்தை சொல்லக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. ஆமீன். புனிதமான துல்காதாவுடைய நாளிலே வியாழக்கிழமை இரவு வியாழக்கிழமை பகலிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுபானு தாலா அதிகமான அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதிகப்படியான பாவத்திலிருந்து நாமெல்லாம் தவிர்ந்து தவிர்ந்திருந்து நல்ல அமல் புரிவதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய ஐவேளை தொழுகை தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஏராளமான நன்மைகள் செய்யக்கூடிய நாள், அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய நாள், அதிகமாக துவா செய்யக்கூடிய நாள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் நம்முடைய வியாழக்கிழமை இரவு அமலெல்லாம் அல்லாஹ் இடத்திலே உயர்த்தப்படக்கூடிய நாள். அல்லாஹுவே எங்களுடைய நல்ல அமல் செய்யக்கூடிய அமல்கள்லாம் உயர்த்தப்பட்டு அந்த நிலையை நம்ம ஸலவாத்துகளும் நம்ம இஸ்திக்ஃபார் ஓதக்கூடியவங்களாக அது மாதிரி சுன்னத்தான நோன்பு வைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தாய்மார்கள் நோன்பு வைக்காதவங்க நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் நிய்யத்துகளை செஞ்சு கொள்ளுங்க. அதாவது வியாழக்கிழமை சுன்னத்தான் நோன்பும் நிய்யத்து செய்து கொள்ளலாம். ரமதான் மாதத்தில் விடுபட்டு போன அந்த நோன்பும் கதாவாக நினைத்து நிய்யத்து செஞ்சு அந்த ரெண்டு நோன்பு நன்மை கிடைக்க கிடைக்கிற மாதிரி நீங்கள் நிய்யத்து செய்த துவா அந்த நோன்பு வை வைக்கக்கூடியவங்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது மாதிரி அந்த நாளில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சொர்க்கம் கவாடங்கள் திறங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த வியாழக்கிழமை நாளில் சொர்க்கமெல்லாம் திறந்து வைக்கப்படும், நம்முடைய அமலெல்லாம் உயர்த்தப்படும். அப்போ அதிக அதிகமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய சொன்னாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹுவே எங்களுக்கு சோனத்தை தந்து அருள்புரிவாயாக என்று அதிக அதிகமாக துவா செய்வாங்க. எவர் அதிகமாக சோனத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாங்களோ அந்த சோனம் சுவனம் நம்மளை பார்த்து அல்லாஹ் இடத்திலே முறையிடுமா. அல்லாஹுவே இந்த அடியார் எப்பொழுதும் சுவனத்தை பற்றியே கேட்டுக்கொண்டே இருப்பார் கேட்டுக்கொண்டே இருப்பார். எனவே நீங்கள் அந்த சுவனத்தை நுழை வைப்பாயா என்று சுவர்க்கம் அல்லா இடத்துல பரிந்துரை செய்யுமா. அல்லாஹ் அது மாதிரி அல்லாஹும் அஜ்ருனா மினன்னா, நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் பாதுகாப்பு செய்வா என்று நம்ம நரகத்தையும் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த நரகம் சொல்லுமா, அல்லாஹ்வே நரகம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டு கேட்டுக்கொண்டே இருப்பான் அந்த அடியார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு செய்வாயான்னு நரகம் பரிந்துரை செய்யுமாமா. அப்படிப்பட்ட மக்களாக சந்ததிகளாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்புரிவானாக. அது மாதிரி வியாழக்கிழமை நாளில் அசருக்கு பிறகு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான நகம் வெட்டுதல்.
நியத்தை செஞ்சு, அல்லாஹ்வே இந்த வியாழக்கிழமை நாளில் அசருக்கு பின்னால் நான் நகத்தை சுன்னத்தான முறையில் நான் வெட்டுகிறேன் என்று நியத்தை செஞ்சு வெட்டுகின்ற பொழுது அது நமக்கு இபாதத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி தருவதோடு அதோ அத்தோடு நம்முடைய எல்லா நோய் நொடிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தர்றான். நம்ம நோய் நொடிகள் வராமல் இந்த சிரங்கு, புற்றுநோய் போன்ற வரக்கூடிய எல்லா விதமான நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்கிறான். அப்போ அந்த நகம் வெட்டக்கூடிய அந்த வலது புறத்தினுடைய ஆள்காலி விர விரலிலிருந்து ஆரம்பித்து நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், தலை விரல், அப்படி அஞ்சு. அப்புறம் இடது கை, இடது கையிலிருந்து சிண்டு விரலிருந்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, இப்படி அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, இப்படி நம்ம சுன்னத்தான நகத்தை வெட்டக்கூடிய வ-, ம-, வழிமுறையை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நகத்தை வெட்டணும். வளரதோ இல்லையோ அந்த சுன்னத்தை பேணி நம்மெல்லாம் நியத்தை வச்சு அந்த நகத்தை வெட்டுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தான அந்த நகம் வெட்டுகின்ற பொழுது வியாழக்கிழமை அசருக்கு பிறகு நியத்தை செஞ்சு வெட்டுகின்ற பொழுது எல்லா நோயிலிருந்தும் பாதுகாப்பு பெறுகிறது. அந்த சுன்னத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது ஷஹீதுடைய கூலியும் அல்லாஹ் தஆலா தர்றான். அப்படிப்பட்ட அந்த சுன்னத்தான நகம் வெட்டுவதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சூரத்து கஹ்ஃபு இந்த வியாழக்கிழமையை நம்ம ஓத ஆரம்பிச்சிடுறது. வெள்ளிக்கிழமை ஓதணும், நம்ம ஓத ஆரம்பிச்சுட்டு அப்படி வெள்ளிக்கிழமை அப்படியே கண்டினியூ பண்ணி முடிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி சதக்கா செய்வது வியாழக்கிழமை யாரோ ஒரு ஒரு ஆளுக்கு நம்ம யாசும் கேட்கக்கூடாது, வெளியே இருக்கவங்க போகிறோம் வர்றோம், இல்லை இப்போ வாட்ஸ்அப்லேயே வருது, கூகுள் பே நமக்கு யாரோ தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி விடுறது. ஐம்பது ரூபா நூறுரூவா நம்ம சதக்காவை நம்ம வியாழக்கிழமை செஞ்சோன்னு சொன்னால் ஒரு பர்க்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சதக்காவின் மூலமாக, தான தர்மம் மூலமாக அல்லாஹ் சுப்ஹான சதக்கத்து ரத்துல் பலா வ ரத்துல் கலா, நம்முடைய கலா கதரை மாற்றக்கூடியதான் சதக்கா. நம்முடைய வரக்கூடிய ஆக்சிடென்ட்டுகளை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு தருவான், பெரிய பெரிய ஆபத்துகளை பாதுகாப்பு தருவான், ம-, மௌ நம்முடைய துர் மரணங்களை விட்டு பாதுகாப்பு தருவான். இப்படிப்பட்ட எல்லா பாதுகாப்பு பெறுவதற்கும் இந்த தர்மம் நமக்கு அரணாக பாதுகாப்பு பெறுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அது மாதிரி கபரு ஜியாரத்து செய்வது, இறந்தவங்களுக்கு, முன்னோர்களுக்கு, உஸ்தாத்மார்களுக்கு நம்ம யாசீனும் துவா செய்வது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாரி தொழுகைக்கு பிறகு யாசீன் துவா செய்வாங்க, அதெல்லாம் கலந்து கொள்வது. பள்ளிவாசலில் யாசீன் ஓதுகின்றான்னு சொன்னால் நம்ம யாருக்கோ ஓதுறாங்க, நமக்கு நேரம் இல்லைன்னு அப்படி எழுந்திரிச்சு தொழுது உடனே ஓடிடக்கூடாது. வேணா ஒரு ஒரு மீறினா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து அந்த யாசீன் ஓதுல ஓதி நம்ம எல்லோருக்கும், நம்முடைய உஸ்தாதுமார்கள், முன்னோர்கள், மஹல்லாவாசி இறந்தவங்க எல்லோருக்கும் நம்ம வந்து என்ன செய்வது, யாசீன் ஓதி அவங்களுக்கு அவங்க பெற்றோர்களுக்காக வேண்டி நம்ம வந்து பாவ மன்னிப்பை தேடி துவா செய்து சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. அது மாதிரி அதிகமாக செலவாத்துகள் அதிகமாக சொல்லுவது.
அதிகமான ஸலவாத்துகளை நம்ம சொல்லுகின்ற பொழுது நம்முடைய எத்தனையோ விதமான தேவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருகின்றான். இந்த ஸலவாத்து மூலமாக மலக்குமார்கள் நம்மளை சு நம்மளுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்கின்றார்கள். அல்லாஹும் நமக்காக வேண்டி பாவம் பண்ணி ரஹமத்து புரிகின்றான். அல்லாஹ் ரஹமத்து புரிகின்றான். மலக்குமார்கள் நமக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்கின்றார்கள். அப்போ அந்த ஸலவாத்து மூலமாக நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. அவங்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபிலிருந்து நம்முடைய தேவைகளை அல்லாஹ் இடத்திலே முறையிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஒரு ராவு. அதில் குறிப்பாக நம்ம தலைப்பு தலைப்பில் இன்னும் வரல. தலைப்பு வந்து இந்த சைலண்ட் அட்டாக்கு வருவதிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்புக்காக வேண்டி ஒரு நல்ல அழகான ஒரு அல்லாஹுடைய அஸ்மால் ஹுஸ்னாவில் சேர்ந்த யா சமது யா அல்லாஹ். ஏராளமான மக்கள் முப்பது வயசில், முப்பத்தஞ்சு வயசில், முப்பத்தாறு வயசில், நாற்பது வயசில் சைலண்டு படுக்கின்றார்கள். காலையில் பார்க்குறாங்க, அது எதுவுமே தெரியல, இறந்து விடுகின்றார்கள். Silent attack. அப்போ அது வராமல் இருப்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்? தினசரியாக நம்ம தொழுகைக்கு பிறகு நூற்றி பதினைந்து தடவை யா சமதி யா அல்லாஹ், யா சமதி யா அல்லாஹ், அந்த குல்ஹு அல்லாஹ் வரக்கூடிய சூரா நம்ம எல்லாம் அறிவோம். குல்ஹு அல்லாஹு அஹத் நபி நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹ் ஒருவன், அல்லாஹு சமது. இந்த சமது தான் நம்ம வந்து அஸ்மால் ஹுஸ்னாவில் செய்யக்கூடிய அந்த திக்ரு. அல்லாஹு சம, அல்லாஹ் தேவையற்றவன். லம் எலிது அவன் பெறவும் இல்லை, வலம் யூலது அவன் பெறப்படவும் இல்லை, வலம் யக்குல்லஹு குஃபுவன் அஹது அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட குல்ஹு அல்லாஹ் சூரத் மிக அற்புதமான சூரத்தில் வரக்கூடிய திக்ரு தான் அல்லாஹு சமது. அல்லாஹு சமது, யா சமது யா அல்லாஹ், அல்லாஹுவே நீ தேவையற்றவன். அந்த தேவையற்றவன் என்ற அந்த திக்ரு நம்ம சொல்லுகின்றே சொல்லுகின்ற பொழுது நம்ம அனைத்து மக்களும் தேவையற்றவனாக நம்ம ஆகிவிடுகிறோம். நம்முடைய தேவையெல்லாம் அல்லாஹ்வை பார்த்து கொள்கின்றான். அல்லாஹுடைய பேரு உபகாரம் கிடைத்து விடுகிறது. எல்லா தூர் மரணங்கள், அட்டாக்கு, சைலண்ட் அட்டாக்கு, புற்றுநோய், நம்முடைய கேன்சரு போன்ற எல்லா நோயிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு தருவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற மகான் பெருமக்கள் முன்னோர்கள்லாம் கித்தாபில் பதிவிட்டு இருக்கின்றார்கள். எனவே நமது முன்னோர்கள் அவுலியா பெருமக்கள்லாம் திக்ரு செய்து கொண்டே இருப்பாங்க, பல நாட்கள் செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அட்டாக் வந்தது நம்ம பார்த்ததே இல்லை, புற்றுநோய் வந்து பார்த்ததே இல்லை. இப்போ தான் அதிகமான இந்த நோய்களை வருது. காரணம் என்னென்னா, நம்ம அதெல்லாம் திக்ரு எல்லாம் நம்ம கேட்டுட்டு அசால்ட்டாக விட்டுட்டோம். பாராமுகமாக நம்ம கேட்டு அறிந்து அறியாமலே விட்டு விட்டுட்டோம். எனவே இந்த சிறப்புக்குரிய நாட்களில் அதிகமாக எல்லா நாட்களிலேயும் பரத தொழுகைக்கு பிறகு நூற்றி பதினைந்து தடவை யா சமது யா அல்லா, யா சமது யா அல்லா, யா சமது யா அல்லா, யா சமது யா அல்லா, அல்லாஹுவே நீ தேவையற்றவன், அல்லாஹுவே நீ தேவையற்றவன் என்று சொல்லி அந்த திக்ரை நம்ம நூற்றி பதினைந்து தடவை நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய சைலண்ட் அட்டாக் அல்ல, எல்லா நோவிலிருந்தும், குறிப்பாக எல்லா நோயிலிருந்தும் குறிப்பாக அட்டாக்கிலிருந்தும் துர்மரணங்களிலிருந்தும் ஆக்சிடென்ட்களிலிருந்தும் சாலை விபத்துகளிலிருந்தும் நோயொடிகளிலிருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு தரான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த துல்காதா மாதத்திலே ஹாஜி பெருமக்கள்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்றார்கள். அல்லாஹுவே உங்களுடைய ஹஜ்ஜெல்லாம் ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூர் ஹஜ்ஜா ஒப்புக்கொள்வாயாக. எல்லா மக்களுக்கும் மனு கொடுக்கப்பட்ட எல்லோருக்கும் ஹாஜி பெருமக்களும் ஹஜ் செய்ய நசீபை தருவாயாக. அது மாதிரி வரக்கூடிய குர்பான் ஹஜ் பெருநாளுடைய நாளில் குர்பான் கொடுக்கக்கூடிய ஏராளமான மக்கள் குர்பான் கொடுக்க வேண்டி பேசிக்கொண்டிருக்கிற அவங்களுடைய குர்பானை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரும் குர்பான் கொடுக்க பறக்க செஞ்சு எல்லா குர்பானையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதிரி உண்டான எல்லா அமல்களும் குர்பானுகளும் ஹஜ்ஜுகளும் செய்யக்கூடிய தான தர்மம் செய்யக்கூடிய பரக்கத்தான கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹ்வே எங்கள் எல்லோருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.